இங்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிதிஷ். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வள்ளலார் சிவா அரசு மேல்நிலை பள்ளி கோயிலிருந்து வந்துள்ளேன். இங்கு வந்துள்ள நடுவர்களுக்கும் என்னை அழைத்து வந்த ஆசிரியர்களுக்கும் இங்கு வந்து என்னோட படிக்கும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என் முத்தான முதற்கண்ணான வணக்கத்தை கூறிக்கொண்டு என் கதையை சொல்கிறேன், கேளுங்கள். ஒருவன் எழுந்து வந்ததுக்கு அப்புறம் சொன்னானா, முன்னையும் குப்பை பின்னையும் குப்பை சைட்லயும் குப்பை ரைட்லயும் குப்பைன்னு சொன்னானா. ஏண்டா அதுக்கு இன்னொருத்தன் வந்து, ஏண்டா குப்பைனா நாலு பக்கம் தான் இருக்கும், நீ என்ன உனக்கு நான் ஒத்த பக்கம் வச்ச மாதிரி கடவுள் வச்ச சொல்லியிருக்க, ஏன்ப்பா ஐயோ, என்னால முடியலப்பா, இந்த உலகத்துல வாழவே முடியல. அதுக்கு ஆமா எல்லாரும் ஏன் இந்த குப்பையை யூஸ் பண்றாங்க? நீங்க முக்கியமான காரணமே குப்பையை இது பண்ணாலே எரிச்சு தூக்கி போடுறீங்க, அப்படியே தூக்கி போடுறீங்க. தூக்கி போட என்ன வருது? மண்ணு மாசுபாடாகுது, இது பண்ணா மாசுபாடுது, எல்லாம் மாசுபாடாகுது. அதுக்குன்னு எரிச்சா மாசுபாடாகுது, புதைச்சா மாசுபாடாகுது மண்ணு. நாங்க என்ன பண்றது? அதுக்குதான் அமெரிக்கா மாரி ஊர்ல எல்லாம் நம்ம பிறக்கணும்ன்றது. ஏன்னா அங்கெல்லாம் பண்றாங்கப்பா. அங்க வந்து பஞ்சு மிஷின்ல எல்லாத்தையும் குப்பை எல்லாத்தையும் அரைச்சு போடுறாங்க. அரைச்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் செய்யற மிஷின்ல போட்டு அதை பஞ்சு மிஷின் மாதிரி செஞ்சு அதை பிரிச்சு கோத்து வச்சுக்கிறாங்க. தலையில ஸ்கார்ஃப் பாட்டு குத்துறாங்க. அப்படியா? இது வரைக்கும் தெரிஞ்சுட்டா நம்ம இந்தியா எப்பல ஆயிருக்குமே. அப்படியா? சரி, நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியாம போச்சு. இப்ப வந்து தெரியல. சரி, இந்த உலகத்துல எங்க எங்கெல்லாம் குப்பை உருவாகுது? முக்கியமான 3 காரணம் சொல்ற கேளு. நீங்க எதுனா நிறைய சாமான் வாங்குனீங்கன்னா கடைக்கு போயிட்டு அங்க வாங்கி வரும்போது எந்த கவரையும் எடுத்து எந்த கட்டப்பையை தர மாட்டீங்க. ஏன் கட்டப்பையை தர மாட்டீங்க? கட்டப்பையை தந்தா நம்மளுக்கு எல்லாம் உங்கள அண்ணா பிளாஸ்டிக் கவர் ஒன்னே கொடுண்ணா, நான் எல்லாத்தையும் எடுத்துன்னு போக முடியாது, நான் கீழே கொட்டிட்டு கொஞ்சம் ரொம்ப தூரம்ண்ணா அப்படின்னு சொல்றீங்க. அதனால என்ன ஆகுது? எல்லாம் போகுது, பிளாஸ்டிக்கா வருது. சரி, அடுத்து ரெண்டாவது வகை. ரெண்டாவது வகையில எல்லாம் என்ன சிப்ஸ் முறுக்கு இதெல்லாம் கவர்ல பாக்கெட்ல போட்டு வித்து வித்து வச்சுக்கிறாங்க. அப்போ இப்ப பர்பி தான், இப்ப பர்பி கூட கவர்ல போட்டு விக்கிறாங்க. அது சாப்பிடுறீங்களா? ஒழுங்கா குப்பத்தொட்டில தூக்கி போடணும். அதை விட்டு புட்டு எத்து இப்படியா மானேரியா அப்படி தூக்கி போடுறது என்ன கதை இது? ஆஹா, சரி சரி, மூணாவது மொதல் வகை என்ன சொன்னேன்? மொத வகை சொல்றேன் கேளு, இதுதான் முக்கியம். நீங்க சில பேர்லாம் பிரஷ் யூஸ் பண்றீங்கல்ல, காலங்காத்தால எடுத்த உடனே பண்ற வேலை இதுதான். காலங்காத்தால எல்லாம் அப்படின்னா இரும்புல பல்லு விளப்பாங்க. இரும்புல பல்லு விளக்க மாட்டாங்க. இதுக்குதான் நம்ம சைனா உருவாக்கி வச்சுக்கிறது வளர்மூங்கில் பிரஷ். வளர்மூங்கில் பிரஷ்ஷா? ஆஹா, அப்படின்னு அண்ணா வளர்னா என்ன? பூமியில போட்ட வளருமே என்ன? ஓ, உன் ஜோக்குக்கு கொஞ்சம் அமைதியா இருப்பா. ஆஹா, சரி, அந்த பிரஷ் எப்படி செய்யறாங்க? அதுவும் பிளாஸ்டிக் தானே? அது பிளாஸ்டிக்கே கிடையாது, சுத்தமான பிளாஸ்டிக் கிடையாது. மொத வேலையா அது மூங்கில எடுத்துக்கிறாங்க, மூங்கில தேய்க்கிறாங்க, அதோட நாருங்களை வச்சு மூங்கிலோட பிரஷ் செய்யறாங்க. ஆஹா, இது கூட சைனா செய்தா?
சரி சரி. ஆமா, நம்ம ஏன் இந்த விஷயத்த ஒண்டி சொல்றியே, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்றீங்களே அந்த பெண்ணு, இதோ என்கிட்ட கூட தான் பாக்குது. இந்த பெண் கூட பிளாஸ்டிக் தான். அது என்ன பண்றது? பிளாஸ்டிக்கா? அதுவும் பிளாஸ்டிக் தான். நீங்க அதுக்கு தான் ஒரே ஒரு இங்கி பென் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நீங்க வெறும் இங்கி ஒண்டி வாங்கி வச்சுக்கோங்க, ஊத்திக்கோங்க. உங்களுக்கு எப்ப தேவையோ ஊத்திங்கன்னா பிளாஸ்டிக்கும் ஒழிக்கிறது கம்மியாயிடும். சரி, சொல்றதும் சொல்லிட்டேன். இந்த எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்லிட்டு போயிருப்பா. சரி, நீங்க எல்லாரும் நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணு, சாப்பிட்டீங்கன்னா குப்பை எடுத்து போய் டஸ்ட்பின்ல போடுங்க. நான் என்ன ஒண்டி தப்பா சொல்ல, எல்லாருமே இங்க இப்ப தப்பா தான் பண்றீங்க. சரிப்பா, இன்னொரு அறிவுரை சொல்லிட்டு போப்பா. எல்லாரும் செடி கொடி எல்லாத்தையும் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவிகா. 8ஆம் வகுப்பு படிக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளி, ஆக்கூர். நான் பேச வந்துள்ள தலைப்பு திருக்குறள் கூறும் அறநெறி கதைகள். முத்தன் என்று ஒரு கடினமான உழைப்பாளி இருந்தாராம். அவருக்கு 2 மகன்கள் இருந்தன. அவர்களும் நல்ல பிள்ளைகளாக இருந்தன. முத்தன் பிள்ளைகளை தன்னுடன் வேலைக்கு வைத்துக் கொண்டார். படிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆனாலும் பிள்ளைகள் அப்பாவுக்கு உதவியாக இருந்தாலும் தானாகவே படித்து பட்ட படிப்பையும் முடித்தனர். ஒரு நாள் முத்தன் படிக்காத காரணத்தால் தன்னுடன் இருந்த நண்பர்கள் முத்தனை ஏமாற்றி சொத்துக்களை பறித்து கொண்டனர். குடும்பத்தில் வறுமை ஏற்பட்டது. அப்போ அந்த சமயத்தில் தன் பிள்ளைகள் இருவரும் வெளிநாட்டிலிருந்து படித்து முடித்து நல்லா சம்பாதித்து குடும்பத்தின் வறுமையை மாற்றினர். அப்போதுதான் முத்தன் இவர்களின் அருமையை உணர்ந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலம் மற்றவை யாவை. இக்கதையின் மூலம் அனைத்து செல்வத்தை காட்டிலும் கல்வி செல்வமானது சிறப்பு வாய்ந்த செல்வமாகும். நன்றி.
நான் அரசினர் மேல்நிலைப்பள்ளி அனகாவூரில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இங்கு கூற வந்துள்ள தலைப்பு, எங்கள் பள்ளி சமூகத்தால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டால் அதற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை. ஒரு நாள் வெள்ளம் வந்துவிட்டது. அதற்கு பிறகு நாங்கள் பள்ளியில் மேல் பாகத்தில் நாங்கள் ஏறிக்கொண்டோம். அப்பொழுது வெள்ளம் மட்டும் 6 நாட்கள் ஆகின. அப்பொழுது வெள்ளம் வற்றிட்ட பிறகு நாங்கள் 6 நாட்கள் கழித்து வீடுகளில் சென்றோம். அப்பொழுது எங்களுடைய ஒரு ஆதாரம் கூட அந்த இடத்தில் இல்லை. ஒரு ஆதாரம் இல்லை. வீடெல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அப்பொழுது நாங்கள் அரசாங்கத்திற்கு விண்ணப்பம் கூறினோம். இதுமாதிரி எங்க கையில வந்து ஒரு ஆதாரம் கூட இல்ல, நாங்க எப்படி இருக்கிறதுன்னு. அப்போ வந்து நாங்க வந்து வெள்ளத்தால் இருக்க சொல்ல வந்து ஒரு வந்து பாதுகாப்பான இடத்துல வந்து நாங்க இருந்தோம். அந்த இடத்துக்கே மறுபடியும் திரும்பி வர சொல்லிட்டாங்க. எங்க வீடு எல்லாம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுச்சு. அதனால சொல்லிட்டு நாங்க வீட்டுக்கே திரும்பி நாங்க மறுபடியும் பாதுகாப்பான இருந்த இடத்துக்கே போயிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு ஒரே ஒரு வந்து ஆதாரம் கூட இல்ல. அதனால வந்து அதுக்கப்புறமேட்டுக்கா நாங்க வந்து இது ஸ்கூல்ல இருந்ததுனால புத்தகம் எல்லாம் பார்த்தா புத்தகம் எல்லாம் வெள்ளத்தால அடிச்சுக்கின்னு போயிடுச்சு. அதனால வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு தேவையான ஆதாரங்க அதுக்கப்புறம் புத்தகம் எல்லாம் மறுபடியும் திருப்பி கொடுத்தாங்க. அதனால நாங்க மறுபடியும் அரசாங்கத்துக்கு நன்றி கூறி ஒரு விண்ணப்பம் எழுதி அனுப்பிச்சோம். அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து எங்க வீடெல்லாம் வந்து வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் வீடு வந்து வேணுன்றதுக்காக ஒரு விண்ணப்பம் எழுதி மறுபடியும் அனுப்பிச்சோம். அதுக்கப்புறம் எல்லாருடைய வீடும் கட்டி கொடுக்கறதுக்காக ஏற்பாடுலாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கட்டி கொடுத்த பிறகு நாங்க எல்லாரும் அது சந்தோஷமா இருந்து நாங்க மறுபடியும் நன்றி ஒரு கடிதம் எழுதி அனுப்பிச்சோம். அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து எங்களுக்கு தேவையான ஆதாரம் எல்லாம் வந்து ஒரு சிறப்பு முகாம் மாரி போட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதனால நாங்க மறுபடியும் அரசாங்கத்துக்கு நன்றி கூறணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆரத்தா, 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வீரம்பாக்கம் புதூர். நான் பேச வந்த தலைப்பு திருக்குறள் கதை கூற வந்துள்ளேன். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். ஊரின்னு ஒரு ஊர் இருந்துதான். அந்த ஊர்ல காளியப்பன் ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய வேலை என்ன தெரியுமா? ஆடுகளை ஓடி போய் ஓட்டின்னு வருவாராம். அவருடைய பையன் கோவிந்தன் ரொம்ப பொய் பொருட்டுலாம் பேசுவானா. ஆனந்த கோவிந்தன் இங்க வா, ஆடுகளை கொஞ்சம் பாத்துக்கோ, நான் வெளியூருக்கு போயிட்டு வரேன், வரத்துக்கு 2 நாள் ஆகும், ஆடுகளை கொஞ்சம் பாத்துக்கோ. சரிப்பா. மறுநாள் காலையில ஆடு ஓட்டின்னு போனான். ஆடு ஒரு ஓரமா மேய்ஞ்சிட்டு இருந்தது. அவன் பாறாங்கல் மேல ஏறி உட்காந்துருந்தான். போயிட்டே போகலையே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு புலி வந்து காப்பாத்துங்க, புலி வந்து காப்பாத்துன்னு சொன்னான். எல்லாரும் கொம்பு தூக்கின்னு வந்தாங்க. எங்கடா புலி, எங்கடா புலி கேட்டாங்க. நான் சும்மா சொன்னேன், விளையாட்டுக்காக சொன்னேன் சொன்னான். மறுநாள் காலையில ஆடு ஓட்டி போனான். ஆடு ஒரு வாரமா மேய்ஞ்சது. இவன் பாறாங்கல் மேல உட்காந்துருந்தான். போயிட போகலையே என்ன பண்றது சொல்லிட்டு புலி வந்து காப்பாத்துங்க, புலி வந்து காப்பாத்துங்க சொன்னான். அவங்களும் கொம்பு தூக்கின்னு வந்தாங்க. எங்கடா புலி, எங்கடா புலி கேட்டாங்க. நான் சும்மா சொன்னேன், விளையாட்டுக்காக சொன்னேன் சொன்னான். மறுநாள் காலையில ஆடு ஓட்டின்னு போனான். ஆடு ஒரு ஓரமா மேய்ஞ்சிருந்தது. இவன் பாறாங்கல் மேல உட்காந்துருந்தான். போயிட போகல என்ன பண்றது யோசிச்சுனே இருந்தான். திடீர்னு புலி வந்துச்சு. புலி அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. புலி வந்து காப்பாத்துங்க, புலி வந்து காப்பாத்துங்க, இவன் போய் தான் சொல்லுவான், நான் பேருக்கு போனேன்னு சொல்லிட்டு நான் அவங்க வேலை அவங்க பார்த்தாங்க. புலி வந்து ஆடுகளை வேட்டையாடிச்சு. அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டான். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, பொய் பேசக்கூடாது, உண்மையே பேசணும். நன்றி.
தனுஷ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பையூர். திருக்குறள் சொல்லும் அறநெறிகள்.
திருக்குறள் சொல்லும் கதை. ஒரு ஊர்ல பெரிய வியாபாரி ஒருவர் இருந்தாராம். அவர்கிட்ட எல்லா செல்வங்களும் இருந்துதாம். அவர் அந்த ஊர்லயே மிகப்பெரிய வியாபாரம் அவர் தான் நடத்தினாராம். அவருக்கு ரெண்டு மகனா. பெரியவன் வந்து படிப்புல ஆர்வமே இல்லாம பசங்க கூட சேர்ந்துக்கின்னு ஊர் சுத்துறதும் விளையாடுறதுமே இருந்தானா. ஆனா சின்ன பையன் படிப்புலேயே முழு கவனமும் செலுத்தினானா. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்ததா. பெரிய பையன் அப்பாவோட வியாபாரத்தையே பார்த்தானா. சின்ன பையன் மருத்துவரானானா. வெளிநாட்டுக்கு சென்று மேல் படிப்பும் படிச்சானா. அடுத்தது அப்பா தவறி விட்டாராம். அவரோட சொத்தை சரிபாதியா பிரிச்சாங்களாம். சின்ன பையன் அவனோட சொத்தை வச்சு ஒரு மருத்துவமனைய கட்டினானா. அடுத்தது பெரிய பையன் அப்பாவோட வியாபாரத்தை அப்படியே நடத்தினானா. இன்னும் கொஞ்சம் காலம் ஆனதும் பெரிய பையன் வியாபாரத்துல திடீர்னு ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுதான். அடுத்தது சுத்தி சுத்தி கடன் வாங்கினானா. கடைசியில யாரும் கடன் தரல, கடன் தரவே இல்லையாம். அடுத்தது தம்பி கிட்டயே வந்தானா. தம்பி அவனோட எல்லா கடனையும் தீர்த்து வச்சானா. திருப்பணும் வியாபாரம் நடக்கவும் உதவி செஞ்சானாம். அடுத்தது அண்ணன் போகும்போது யோசிச்சானா, நம்ம கிட்ட அவ்வளவு பணமும் இருந்தது, வியாபாரம் நல்லாதான் நடத்தணும். ஆனா திடீர்னு ஒரு நஷ்டம் வரும்போது எல்லாமே நம்ம கிட்ட போயிடுச்சு. ஆனா தம்பி கிட்ட படிப்பு இருந்ததுனால அவன் இப்ப இல்ல எப்போதுமே அவனை ஒன்னும் செய்ய முடியாதுன்னு யோசிச்சுக்கிட்டே போயிட்டானாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி திவ்யா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, மேல்நெம்லி. நான் திருக்குறள் கூறும் அறநெறி கதைகளை கூற வந்துள்ளேன். ஒரு பெரிய நகரத்துல மேல்நிலை பள்ளியில சுஜிதா, ஷாலினி, பிரியான்னு மூணு மாணவிகள் படிச்சுட்டு வந்தாங்க. ஷாலினி வந்து நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனா ஏழை, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான். செகண்ட் வந்து பிரியா. பிரியா வந்து செகண்ட் ரேங்க்குக்கும் தேர்ட் ரேங்குக்கும் இடையில இருக்கிற ரெண்டுத்துக்கும் போட்டி போடுற பொண்ணு. அவங்க கிட்ட காசு இருக்கு, ஆனா அவங்க ஏழை கிடையாது. மூணாவது சுஜிதா. சுஜிதா வந்து ரொம்ப பெரிய பணக்காரி, ஆனா படிப்புல வந்து சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. அன்னைக்கு ஒரு சுஜிதா வந்து பொறாம புடிச்சக்காரி. ஷாலினியும் பிரியாவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எந்த நிலையிலும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பிரியாவுக்கு பர்த்டே. அவ கையில ஒரு சின்ன கேமரா எடுத்துட்டு வந்தா. அவ வந்து எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கும் போது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் கொடுத்தாங்க. அப்போ வந்து சுஜிதா வந்து ரொம்ப பெரிய பணக்காரி இல்ல, அதனால அவ விலை உயர்ந்த ஒரு பெண்ணா கொடுத்தா.
ஷாலினி வந்து தயங்கி தயங்கி அவ கையால வரைஞ்ச பென்சில் டிராயிங்க எடுத்துட்டு போய் கொடுக்கும் போது எல்லாரும் சிரிச்சாங்க. என்ன இந்த பொண்ணு இந்த கிஃப்ட் தந்தது, நாங்க எவ்வளவு பெரிய கிஃப்ட் கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது ஷாலினிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கு பிரியா சொன்னா, நீ எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ ரொம்ப என்ன கவலைப்படாத, நீ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னான். அதுக்கப்புறமா இன்டர்வெல் பெல் அடிச்சுது, எல்லாரும் வெளியே போனாங்க. பிரியா வந்து ஒரு கேமரா எடுத்துட்டு வந்தால அந்த கேமரா பென்னு எல்லாத்தையும் பேக்ல வச்சுட்டு வெளியே போனான். அந்த கேமராவை சுஜிதா இவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படியாச்சும் பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கேமராவை எடுத்து ஷாலினி பேக்ல வச்சுட்டான். அதுக்கப்புறம் மிஸ் வந்தாங்க, லெசன் எடுத்தாங்க. லெசன் எடுக்கும் போது பிரியா வந்து எழுதிட்டே இருந்தா. எழுதும் போது பெண்ணு காலியாச்சு. சரி இன்னொரு பெண்ணு எழுதலாம்னு பேக் திறக்கும் போது கேமரா காணும். என்னடா இது, நம்ம இங்கதானே கேமரா வச்சோம் தேடி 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 பார்த்தா, ஆனா அங்க கேமராவே இல்ல. அதுக்கப்புறம் மிஸ் கிட்ட சொன்னா, டீச்சர் இன்னைக்கு என் பர்த்டே, நான் கேமரா எடுத்துட்டு வந்தேன், அந்த கேமரா காணோம் டீச்சர். நீ ஏமா ஸ்கூலுக்கு கேமரா எடுத்துட்டு வந்த? இல்ல டீச்சர், என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள போட்டோ எடுக்கலாம்னு எடுத்துட்டு வந்தேன் டீச்சர். இப்ப காணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? சுஜிதா சொன்னா, டீச்சர் ஷாலினி வந்து சுஜிதாவோட கேமராவை பேக்ல எடுத்து வச்சதை நான் பார்த்தேன் டீச்சர் அப்படின்னு சொன்னான். எங்க அவ பேக்கை செக் பண்ணுங்க. அவ பேக்ல பார்க்கும் போது அந்த இது இருந்துச்சு. ஷாலினி இவனுக்கு என்ன வேலை, இதெல்லாம் பண்ணலாமா? டீச்சர் அதை நான் எடுக்கவே இல்லை டீச்சர், அது யாரு எடுத்தாங்கன்னே எனக்கு தெரியாது டீச்சர், அது எப்படி என் பேக்ல வந்ததுன்னே எனக்கு தெரியாது டீச்சர். நீ எடுத்து பேக் எடுத்துட்டு எச்ச மாமா கிட்ட போ. டீச்சர் டீச்சர் நானு அந்த கேமராவை ஆஃப் பண்ணாம தான் என் பேக் உள்ள வச்சேன், இருங்க டீச்சர் பார்க்கலாம். அதுல பார்த்தா சுஜிதா அந்த கேமராவை எடுத்து அந்த பேக்ல வச்சுட்டு அதை தெரிஞ்சுது. சுஜிதா இது மாதிரி போய் சொல்லாமான்னு மிஸ் கேட்கும் போது ஷாலி சொன்னா, டீச்சர் டீச்சர் அவ என் ஃப்ரெண்டு தான், அவளை எதுவும் பண்ணாதீங்க. எப்படிமா எதுவும் பண்ண முடியாது டீச்சர், திருவள்ளுவரே சொல்லியிருக்காருல்ல, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்மையும் செய்து விடல சொல்லியிருக்காரு டீச்சர். அவங்க நம்மளுக்கு கெட்டதே பண்ணாலும் நம்ம அவங்க நல்லதான் டீச்சர் பண்ணணும்.